வரிக்குதிரை பற்றிய 15 சுவாரஸ்யமான தகவல்கள். 1. வரிக்குதிரை பாலூட்டி இனத்தைச் சேர்ந்த ஒரு விலங்கு ஆகும். இது ஒரு தாவர உண்ணி. இது குதிரை இனத்தைச் சேர்ந்தது. 2. வரிக்குதிரை பாலூட்டிகளில் குதிரை, கழுதை போல ஒற்றைப்படை குளம்பிகள் வரிசையை சேர்ந்த ஒரு விலங்கினம் ஆகும். 3. வரிக்குதிரைகள் ஒரு சமூக விலங்காகும். எனவே இவை எப்போதும் மந்தைகளாக வாழ்கின்றனர். எந்த ஒரு குதிரையும் தனித்திருக்காது. 4. வரிக்குதிரை நின்று கொண்டே தூங்கும் பண்பு கொண்டது. 2 வரிக்குதிரைகள் ஒன்றன் மீது ஒன்று தங்களின் கழுத்து பகுதியை வைத்துக் கொண்டு நின்று ஓய்வெடுத்துக் கொள்ளக்கூடியன. 5. நன்கு வளர்ந்த வரிக்குதிரைகள் 1 முதல் 2 மீட்டர் உயரமும் 2 முதல் 3 மீட்டர் நீளமும் கொண்டவை. 250 500 கிலோகிராம் எடை வரை இருக்கும். 6. இவற்றால் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியும். சாதாரணமாக ஒரு நாளில் இவை 80 கிலோமீட்டர் தொலைவு வரை நடக்க வல்லவை. 7. காட்டில் உள்ள வரிக்குதிரைகள் 20 முதல் 30 ஆண்டுகள் வரை வாழக்கூடியன. அவை விலங்கு காட்சி சாலையில் 40 ஆண்டுகள் வரை உயிர் வாழும். 8. வரிக்குதிரைகளின் வரிகள் தனித்தன்மை பெற்றவை. ஒவ்வொரு வரிக்குதிரையின் வரியும் இன்னொன்றை போல இருப்பதில்லை. மாந்தர்களின் கைவிரல் ரேகைகளைப் போல ஒன்று போல் ஒன்று இல்லாத தனித்தன்மையான கருப்பு வெள்ளை வரிகளை கொண்டுள்ளன. 9. வரிகள் முன்புறம் நெடுங்கோடுகளாகவும் பின்புறம் கால்களிலும் கிடைக்கோடுகளாகவும் இருக்கும். 10. வரிக்குதிரையை தனித்து எப்போதும் பார்க்க முடியாது. ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட வரிக்குதிரைகள் பெரும்பாலும் புல்வெளிகளில் தான் அதிகமாக காணப்படும். 11. கூட்டமாக புல் மேயும் வேளைகளில் அனைத்து வரிக்குதிரையும் ஒரு திசையில் நின்று புல் சாப்பிட்டால் ஓரிரு வரிக்குதிரைகள் மட்டும் அதற்கு எதிர் திசையில் நின்று புல் சாப்பிடும். அது ஆபத்து ஏதாவது வருகிறதா என்பதை அறிந்து கொள்வதற்காக என்கிறார்கள். 12. வரிக்குதிரையின் கர்ப்ப காலம் 350 முதல் 390 நாட்கள். பெரும்பாலும் இவை டிசம்பர் முதல் மார்ச் வரையான காலகட்டத்தில் தான் அதிகமாக இனப்பெருக்கம் செய்யும். 13. வரிக்குதிரையின் முக்கியமான எதிரிகளாக இருப்பவை ஆப்பிரிக்க சிங்கம், சிறுத்தைகள், புலிகள், முதலை. 14. சமவெளி வரிக்குதிரைகள் கிழக்கு மற்றும் தென்னாப்பிரிக்காவின் மரங்களற்ற புல்வெளிகள் மற்றும் வனப்பகுதிகளில் வாழ்கின்றனர். 15. அதேபோல் கிரேவியின் வரிக்குதிரை எத்தியோப்பியா மற்றும் வடக்கு கென்யாவின் வறண்ட புல்வெளிகளில் வாழ்கிறது. மலை வரிக்குதிரை தென்னாப்பிரிக்கா, நமீபியா மற்றும் அங்கோலாவில் காணப்படுகிறது.